அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிற தலைப்பு பார்த்திங்கன்னு சொன்னால், தமிழ் மொழியினுடைய இனிமையை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். உலகில் தோன்றிய செம்மொழிகளில் ஒன்றான தமிழ் மொழி பல்வேறு சிறப்புகளையும் பெருமைகளையும் தன்னகத்தே கொண்டு காணப்படுகிறது. ஒருவர் தம் எண்ணங்களை பிறருக்கு தெரியப்படுத்துவதற்கும் பிறருடைய உணர்வுகளை தாம் அறிந்து கொள்ளவும் உதவும் ஊடகம் மொழியாகும். நாகரீகம் வளர வளர பேச்சு வழக்கில் காணப்பட்ட மொழியெல்லாம் எழுத்து வடிவம் பெற்றன. உலகில் எண்ணற்ற மொழிகள் தோன்றியும் அழிந்தும் சில இன்று வரை நிலை பெற்றும் காணப்படுகிறது. அந்த வகையில் மொழிகளுக்கெல்லாம் மூத்த மொழியான தமிழ் மொழி பற்றியும் அதன் இனிமையை பற்றியும் பார்க்கலாம். தமிழ் மொழி தோற்றம். தமிழ் மொழி ஆரம்பத்தில் இந்திய துணைக்கண்டத்தின் தென் பகுதியில் வாழ்ந்த மக்களிடையே வழங்கி வந்த திராவிட மொழியாகும். இது முதற்சங்கம், இடைச்சங்கம், கடைச்சங்கம் என்னும் முச்சங்கங்கள் அமைத்து தமிழ் மொழி வளர்க்கப்பட்டது. அத்துடன் சேர, சோழ, பாண்டிய என்னும் மூவேந்தர்கள் தமிழ் மொழியை வளர்ப்பதற்கு பல பாரிய பணிகளை புரிந்து இன்று வரை தமிழ் மொழி சிறப்புற்று திகழ்வதற்கு பல உதவிகள் புரிந்து உள்ளன. தமிழ் மொழியினுடைய சிறப்பு. தமிழ் மொழியானது தொன்மை வாய்ந்த மொழியாகவும் உலகில் தோற்றம் பெற்ற மொழிகளில் மூத்த மொழியாகவும் காணப்படுகிறது. உலகில் காணப்படும் பிரதான இலக்கியம் சார்ந்த நூல்கள் தமிழ் மொழியிலே அதிக அளவில் காணப்படுகிறது. தமிழுக்கு முத்தமிழ் என்ற பெயர் காணப்படுகிறது. அவை இயல், இசை, நாடகம் என்பனவற்றை குறிக்கிறது. இதில் இயற்றமிழ் என்பது எண்ணத்தை வளர்ப்பதற்காகவும், இசைத்தமிழ் என்பது உள்ளத்தை உருக்கி ஒரு முடிவுக்கு வர செய்வதாகவும், நாடகத்தமிழ் என்பது நடித்து காட்டிய மக்களை நல்வழிப்படுத்துவதாகவும் அமைந்து காணப்படுகின்றது. சைவ சமய நாயன்மார்களுள் ஒருவரான ஞானசம்பந்தர் தமிழ் மொழியின் சிறப்பை அறிந்து தனது பெயரின் அடைமொழியாக தமிழ் என்பதை இணைத்து தமிழ் ஞானசம்பந்தன் என குறிப்பிட்டு கொண்டார். மற்றும் வைணவ ஆழ்வார்கள் தமிழ் மொழியை தமிழென கூறாது விட்டுச்சித்தன் விரித்த தமிழ், தேனரின் செய்தமிழ், சொல்லில் பொலிந்த தமிழ், சீர்மலிந்த தமிழ், திருவரங்க தமிழ், நல்லிசை தமிழ், நல்லியல் இன்தமிழ் என பல்வேறு அடைமொழிகள் கொண்டு அழைப்பதும் தமிழ் மொழியின் சிறப்பினை எடுத்துக்காட்டுகிறது. உலக கலாச்சாரங்களின் தொட்டில், உலக நாகரிகங்களின் தொட்டில் என்று எல்லாம் தமிழ் மொழி சிறப்பாக அழைக்கப்படுகிறது. தமிழ் மொழியினுடைய இனிமையை பார்க்கலாம்.
செய்யுள் தன்மையில் கிரேக்க மொழியினையும் இலக்கிய பெருமையில் லத்தீன் மொழியினையும் வெல்ல வல்லது தமிழ்மொழி. தமிழ் என்ற சொல்லே இனிமை என்று பொருள்படுவதற்கு ஏற்ப அவனிடத்தில் கேட்டாரை தன்வயமாக்கும் இனிமை பொருந்தி இருப்பதில் ஐயமில்லை என்று மேலை நாட்டு அறிஞரான வினக்லோ அவர்களின் கூற்றாகும். உலகில் காணப்படுகின்ற எல்லா மொழிகளையும் விட தமிழ்மொழி அதிக இனிமை பொருந்திய மொழி என்பதை இது விவரிக்கிறது. தமிழ் என்பதற்கு இனிமை என்றும் ஒரு பொருள் காணப்படுகிறது. இது எழுதுவதற்கும் படிக்கவும் பேசுவதற்கும் மிகவும் எளிமையானதாக காணப்படுவதாலும் தமிழ்மொழி இனிமையான மொழி என கூறப்படுகிறது. தற்கால தமிழ் இலக்கியத்தின் முன்னோடியான பாரதியாரின் யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்னும் வரிகளில் தமிழ் மொழியினுடைய இனிமையை விவரிக்கிறார் பாரதிதாசன். தமிழ் கவிஞர்களால் ஒருவரான பாரதிதாசன் என்பவர் தன்னுடைய தமிழின் இனிமை என்னும் கவிதையில் உலகில் தோன்றிய எல்லாவற்றையும் விட தமிழ் மொழியானது இனிமையான மொழி என்பதனை கனியிலுள்ள சுவை, கரும்பிலுள்ள சாறு, மலரிலுள்ள தேன், காய்ச்சிய வெல்லப்பாகிலுள்ள சுவை, பசுவில் கிடைக்கும் பால், தென்னை மரத்தில் இருந்து கிடைக்கும் இளநீர், இவற்றை எல்லாவற்றையும் விட மிக இனிமையான ஒரு மொழி தமிழ்மொழி என்று கூறுகிறார். அது மட்டும் கிடையாது, தமிழ்மொழி நம்முடைய உயிரிலே கலந்த உயிரான ஒரு மொழி என்றும் அதன் உன்னதத்தை எல்லோரும் போற்ற வேண்டும், அதனுடைய உன்னதத்தை எல்லோரும் தினமும் பாட வேண்டும் என்று தம்முடைய கவிதை வரிகளில் தமிழ் மொழியினுடைய இனிமையை பாரதிதாசன் மிக அழகாக வர்ணித்திருப்பது மிகவும் சிறப்பு பெற்றதாகும். நன்றி, வணக்கம்.